குப்பைமேனி ஊர்லேருந்து பேசிட்டு வந்தோம், நாலு நாள் ஆயிடுச்சு. ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தோம், அப்பயும் அவ்வளோ வதங்கலை, சூப்பராக நல்லா தான் இருக்குது. இந்த தலைகளை நமக்கு எது தேவைப்படுதோ அதெல்லாம் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? பாருங்கள், ஊர்லேருந்து பேசிட்டு வந்து கவரில் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தோம். நல்லா சூப்பராக அருமையாக இருக்குது. நம்ம இலை தேவையான ஐட்டங்களை கிள்ளிக்கலாம். ஓகேங்களா? குப்பை மேனி சூப்பர் சட்னி இன்றைக்கி. பாருங்கள், குப்பை மேனி தலையெல்லாம் எடுத்துடலாங்க. நான் சூப் போடுறதா இருந்தால் இது எல்லாமே சேர்த்து நிறைய இந்த காம்பு எல்லாத்தையும் போடுவோம். நம்ம சூப் போடல இல்லையா, கிளியாக மசியாதுன்றதுக்காக இவ்வளோ மட்டும் எடுத்துகிறேன். பாருங்கள், நல்லா பாருங்கள், நான் தலையை மட்டும் எடுத்துருங்க. நம்ம சட்னி தான் இப்போ ஒரு களி செஞ்சுருக்கோம். அந்த களிக்கு வந்து சட்னி தான் செய்ய போகிறோம். ஜாஸ்தி இந்த அதே நம்ம சூப் போடுற மாதிரி இருந்தால் இது எல்லாமே சேர்த்து போடலாம். நம்ம சூப் போடுற மாதிரி இதெல்லாம் கூட நமக்கு பயன்படும். ஓகேங்களா? இதுபோல் உங்களுக்கு தேவையான இது எல்லாத்தையுமே வந்து நம்ம எடுத்துடலாம். எடுத்துகிட்டு நீங்கள் சூப்பரான ஹெல்த்தியான ஒரு குப்பை மேனி சட்னி தாங்க செய்கிறோம். ஓகேங்களா? இந்த சட்னி வந்து பாருங்கள், நம்ம கீரை போலும் பெரட்டலாம், சட்னி செய்யலாம், துவையல் செய்யலாம், இன்னும் பல ரெசிபி செய்யலாம். நம்ம வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வீடியோ வந்து சூப் போட்டிருக்கோம், அடுத்து வந்து சட்னி செஞ்சுருக்கோம், துவையல் செய்யலாம், கீரை முருங்கீரை இதையும் சேர்த்து பெரட்டலாம், தனியாக கூட நீங்கள் பெரட்டலாம். மாமூலாக கீரை எப்படி பெரட்டுறோம் அதே டைப்பில் இது நீங்கள் கீரை பெரட்டவும் செய்யலாம். இப்போ நீங்கள் செஞ்சீங்கன்னா மருத்துவ குணங்கள் நிறைய இருக்குது. இந்த மழை காலத்தில், குளிர் காலத்தில் நீங்கள் இந்த குப்பைமேனி சட்னி வந்து குழந்தைங்களுக்கு, பெரியவங்க எல்லாருமே தரலாம். ரொம்ப நல்லது. சளி பிரச்சனை இருக்குது, சா இது சாப்பிட்டிங்கன்னா நெஞ்சு சளி எவ்வளோ இருந்தாலும் நெஞ்சு சளி பிரச்சனை தீரும். மூக்கில் தண்ணி ஒழுகுது, சளி ஒழுகுதுலாம் சரியாகும். ஓகேங்களா? நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம், ஜுரம் வராது. பொதுவாக குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சில குழந்தைங்களுக்கு வந்து அடிக்கடி சளி பிடிச்சிட்டே இருக்கும், ஜுரம் வந்துகிட்டே இருக்கும். அந்த குழந்தைங்களாம் அந்த சட்னியை கொடுக்கலாம், நல்லது. சூப்பாக கூட வச்சு கொடுக்கலாம். இன்னும் பல ரெசிபிங்க. இந்த தோல் நோய்க்கு ரொம்ப நல்லது இது. தோல் நோய்க்கு இந்த குப்பை மேனி ரொம்ப ரொம்ப நல்லது இது. அதாவது சில ஒரு க புண்ணு இருக்கும், நாள்பட்ட புண்ணுங்கள், ஆறாத புண்ணுங்களுக்கு உடம்பு உடம்பு வந்து இந்த சொரிஞ்சிக்கிட்டே இருப்பாங்க அடிக்கடி. இந்த தோல் நோய் உள்ளவங்களுக்கு இந்த கால் சந்தில் சைட்லலாம் அந்த சில இடங்களில் வந்து ஊறிக்கிட்டே இருக்கும், அடிக்கடி சொரிஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. அவங்கெல்லாம் இந்த செ இதை வந்து அதிகமாக சாப்பிட்லாம். அதே போல் இந்த தழையை வந்து உப்பு, மஞ்சள் இந்த தலையை வந்து நல்லா போட்டு அரைச்சிட்டு அப்படியே நம்ம சொறி உள்ள இடத்துல, சருங்கு உள்ள இடத்துல, புண்ணு உள்ள இடங்கள்ல நீங்கள் இது வந்து அப்படியே நீங்கள் பயன்படுத்த தடவுனீங்கன்னா, அப்ளை பண்ணிங்கன்னா நம்ம க்ளீனாக நல்லாயிடும். நாள்பட்ட புண்ணுங்கள், சீவு வர புண்ணுங்கள் அது மேலே கூட தடவலாம். ரொம்ப நல்லா ஆறிடும், அருமையாக ஆறிடும், சூப்பராக இருக்கும். இன்னும் பல இந்த தைலம் வந்து பார்த்திங்கன்னா பல நன்மைகள் இருக்குங்க. ஓகேங்களா? அதனால் நீங்கள் வந்து பல விதமான ரெசிபி நீங்கள் செய்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லது, ரொம்ப நல்லாவும் இருக்கும். ஹெல்த்தி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. இது வந்து கண்ட கண்ட இடத்துலலாம் முளைஞ்சிருக்கும். குப்பை, இந்த குப்பை உள்ள இடங்கள்ல எல்லாம் நிறைய முளைஞ்சிட்டு இருக்கும். அதனால தான் குப்பை மேனின்னு சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன் நான். உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா ஏன் குப்பை மேனின்னு சொல்கிறாங்கன்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? நம்ம வந்து நம்ம தோட்டங்களில், வயல் ஓரங்களில், அதனால இந்த குப்பை ஓரங்கள்லாம் அதிகமாகவே இது முளையும், முளையும் அதிகமாக இருக்கும். அதனால தான் இதை குப்பை மேனின்னு சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? நீங்களும் இந்த குப்பை மேனி இருந்தால் ஒரு சட்னி பல ரெசிபிகள் செய்யுங்க. ஓகே கேஸ், சட்னி அப்புறம் பாருங்கள், ஒரு தட்டு ஃபுல்லாக குப்பை மேனி இலை வந்து இலையெல்லாம் க்ளீனாக க்ளீனாக எடுத்துட்டோம். இப்போ நல்லா ஒரு அஞ்சுலேருந்து ஏழு முறை கழுவிடலாம். கழுவிட்டு சூப்பரான ஒரு குப்பை மேனி சட்னி செய்கிறோம், சாப்பிட்றோம். ஓகே, அப்புறம் குப்பை மேனி இலை வந்து நாம் மூலிகை குப்பை மேனி தான் சட்னி செய்ய போகிறோம். இந்த இலையை வந்து எல்லாம் க்ளீனாக கிள்ளி க்ளீனாக ஒரு ஏழு முறை கழுவி வச்சுருக்கோம். அது மாதிரி ரெண்டு தக்காளி எடுத்துருக்கோம். இஞ்சி, காரம் தேவையான அளவு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, அது கடுகு தாளிக்கிறதுக்கு, கொத்தமல்லி, உரிச்ச பூண்டு, சாம்பார் வெங்காயம், உப்பு, இவ்வளோ தாங்க. நம்ம எண்ணெய் ஊற்றிட்டு க்ளீனாக அதெல்லாம் வதக்கி எடுத்துடலாம். எண்ணெய் ஊற்றிடலாம். இப்போது பாருங்க, மண்பானை வச்சுருக்கோம். எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் சூடாகட்டும். வெங்காயம் போட்டுடலாம். சாம்பார் வெங்காயம், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பூண்டு, அடுத்து இஞ்சி, பச்சை மிளகாய். இது கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். இது ஃப்ரை ஆன உடனே மற்ற பொருள் சேர்க்கலாம். ஓகேங்களா? இது கூடவே தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். உப்பையும் போட்டு நல்லா க்ளீனாக ஃப்ரை பண்ணிங்க. இது கூட நீங்கள் தேவைப்பட்டால் தக்காளி சேர்க்கலாங்க, இல்லைன்னா தக்காளி சேர்க்க தேவை. தக்காளி சேர்த்திங்கன்னா அந்த குப்பை மேனி சட்னி வந்து கொஞ்சம் க்ரீன் கலர் கம்மியாக மாறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் நல்லா அந்த குப்பை மேனி சட்னி வந்து நல்லா பச்சை கலர் நல்லா சூப்பராக க்ரீன் கலர் வரணும் அப்படின்னா தக்காளி போடாமல் செய்யுங்க. ஓகேங்களா? எனக்கு கலர் முக்கியம் இல்லை, சட்னி ஹெல்த்தி முக்கியம். நான் தக்காளி ரெண்டு கூட சேர்க்குறேன். நீங்கள் தக்காளி சேர்க்காம வெறும் அந்த குப்பை மேனி இலையை மட்டும் சேர்த்திங்கன்னா இந்த க்ரீன் கலர் சட்னி சூப்பராக அழகாக வரும். நான் தக்காளி ரெண்டு சேர்க்க போகிறேங்க. நல்லா ஃப்ரை ஆகட்டும். இது நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. இது கூட தக்காளி ரெண்டு சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்துட்டு இதையும் நல்லா ஃப்ரை பண்ணிங்க. அது லாஸ்ட்டாக தான் நம்ம வந்து குப்பை மீன் இலை, கருவேப்பிலை, கொத்தமல்லி சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டே சேர்க்கல. அதுக்கு கொத்தமல்லி வந்து கருவேப்பிலை, குப்பை மீன் சீக்கிரம் வதங்கிடும். இதை இந்த தக்காளி, வெங்காயம், பூண்டு, இதில் பச்சை மிளகாலாம் நல்லா வதங்குறதுக்கு லேட் ஆகும். அதனால் நம்ம அதெல்லாம் லாஸ்ட்டில் சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகட்டும். தக்காளி ஓரளவுக்கு மசிஞ்சு வந்திருக்கு. கருவேப்பிலை போட்டுடலாம்.
இது கொத்தமல்லி போட்டுடலாம். இது கூடவே குப்பை மேனி இலையும் போட்டுடலாம். அதான் கொத்தமல்லி, கருவேப்பிலை, குப்பை மேனி எல்லாம் சேர்த்துருக்கோம். இப்போது நல்லா ஃப்ரை பண்ணிங்க. தக்காளி போடுறதால இந்த குப்பைமேனி சட்னி கொஞ்சம் பச்சை கலர் கம்மியாக வரலாம். அதே நீங்கள் தக்காளி போட செஞ்சீங்கன்னா அந்த எல்லாம் செஞ்சுட்டு இந்த போட்ட போட்ட வழியை வீடியோவில் வரும்போது பச்சை கலர் சும்மா சூப்பராக அருமையாக வரும். நான் தக்காளி வேண்டாம், தக்காளி போட்டுருக்கேன், ஆனால் கொஞ்சம் கலர் கம்மியாக வரும். ஓகே, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா ஃப்ரை பண்ணிங்க. ஃப்ரை பண்ணிட்டு ஆற வச்சுட்டு நீங்கள் உரல்லையோ மிக்சிலையோ எதில் வேணாலும் நீங்கள் அரைச்சிக்கலாம். உரல் அரைக்கும் போது ரொம்ப நல்லது, ஹெல்த்தியாக இருந்தால் கூட. இல்லை உரல் உங்கள் வீட்டில் இல்லை இல்லைன்னா நீங்கள் தாராளம் மிக்சியில் அரைச்சிக்கலாம். அது குறகுறப்பாக அரைச்சிக்க, ரொம்ப நைஸாக அரைக்க வேணாங்க, குறகுறப்பாக அரைச்சிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் சட்னி. இதே கட்டியாக அரைச்சிட்டோம்னா இது வந்து சட்னி ஆகிடும். இதை வந்து ஒரு ஊறுகாய் கூட செய்யலாங்க. அதே போல் வந்து இது இதே மெத்தட்லேயே செஞ்சுட்டு நீங்கள் இதை அரைச்சிட்டு தண்ணி அதிகமாக அது கொதிக்க வச்சுட்டா சூ குப்பை மீன் சூப் ஆகிடும். ஒரே மீடியம்ஸில் பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி செய்யும்போது இந்த வித்தியாசமாக வேறு ஐட்டம் வந்துடுதுங்க. ஓகேங்களா? கட்டியாக செஞ்சு தாளிச்சிட்டா சட்னி இட்லிக்கு, தோசைக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்கும் போட்டு சாப்பிட்லாம். சட்னி ரெடி ஆகிடும். அதே இவ்வளோ அளவுக்கு ஒரு ரெண்டு லிட்டரு மூணு லிட்டர் தண்ணியை ஊற்றிட்டு கொதிக்க வச்சு உப்பு காரம் கரெக்டாக போட்டிங்கன்னா அது வந்து சூப்பாக மாறிடும். ஓகேங்களா? பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. அதனால் அடிக்கடி செய்யுங்க, சாப்பிடுங்க, எல்லாருமே ஆரோக்கியங்களாம். சளி பிரச்சனை இருக்க இல்லாமல் இருக்கும், நெஞ்சு சளி இல்லாமல் இருக்கும், போயிடும். ஓகேங்களா? தோல் நோய்க்கு ரொம்ப நல்லது, இதே பிரச்சனைக்கு ரொம்ப நல்லது. போல் இந்த சொறி, சிரங்கு, சொரியாசு அதுவுக்கும் ரொம்ப நல்லா கேட்கும். பல பிரச்சனை தீர்க்கக்கூடியதாங்க இந்த குப்பை மேனி இலை. ஓகேங்களா? இன்னும் ரெண்டு நிமிஷம் ஆகட்டுங்க. இதை அப்படியே எடுத்துகிட்டு அரைச்சிடலாம். பாருங்க, நல்லா நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு க்ளீனாக ஆற வச்சு அரைச்சிடலாம். இப்போ குறை குறைப்பாக அரைக்கணும். பாருங்கள், குப்பை மேனி சட்னி தண்ணி தேவை ஊற்றிட்டு நல்லா ஆறிடுச்சிங்க. இப்போ க்ளீனாக அரைச்சிடலாம். குறை குறைப்பாக அரைச்சிடலாம். இப்போ பாருங்கள், சட்னி வந்து குப்பை மேனி சட்னி குறை குறைப்பாக அரைச்சிட்டோம். உப்பு காரம் எல்லாமே பட்டான் முறையில் சூப்பராக அருமையாக இருக்குது. இதே நம்ம தக்காளி போடலாம், இன்னும் பச்சை கலர் சூப்பராக. இப்பயும் பச்சை கலர் தான் இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் பச்சை கலர் கம்மி தான். ஓகேங்களா? தக்காளி போட செஞ்சால் இன்னும் சூப்பராக இருக்கும் பாருங்க. குறைகுறைப்பாக அந்தளவுக்கு கட்டியாக இட்லி காட்டும், தோசை காட்டும், களி காட்டும், சாதத்துக்காகட்டும் இந்த அளவுக்கு செய்யுங்க. குப்பைமேனி குப்பைமேனி இப்போ பாருங்கள், ஊர் பக்கம்லாம் குப்பைமேனியெல்லாம் நிறைய இடத்துல எக்கச்சக்கமாக இருக்குது. காசோ பணமோ கிடையாது, ஆனால் மருத்துவ குணங்கள் நிறைய இருக்குது. ஓகேங்களா? என்ன அந்த குப்பை குப்பை பக்கம் இருக்கிறது வேறு பக்கம் தான் பிரித்து செய்து கொஞ்சம் முன்ன முன்ன பார்ப்பாங்க சில பேர். இல்லை தான் மருத்துவ குணமே, அதில் தான் அதிகமான மருத்துவ குணம் இருக்குது. பார்த்தீங்களா? ரப்பாக செய்திருக்கோம், கட்டியாகவும் இருக்குது, டேஸ்ட்டு வேறு லெவலில் தான் இருக்குது. இப்போ தாளிச்சிடலாம். எண்ணெய் ஊற்றிடுவேன், எண்ணெய் காஞ்சோம் தாளிச்சிடலாம். இப்போ எண்ணெய் ஊற்றி வச்சு எண்ணெய் சூடாகிடுச்சிங்க. கடுகு போட்டுடலாம். கடுகு பொரியட்டும். பாருங்கள், கடுகு நல்லா பொரிஞ்சிச்சிங்க. கருவேப்பிலை போட்டுடலாம். அவ்வளோதாங்க. அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணுறேங்க. ஆஃப் பண்ணி அப்படியே சட்னியில் எடுத்து ஊற்றிடுங்க. ஓகேங்களா? வேறு ஒன்றும் வேலை இல்லை. அப்படியே எடுங்க, சட்னியில் ஊற்றிடுங்க. அவ்வளோதாங்க. சூப்பரான குப்பைமேனி சட்னி ரெடி. ஓகேங்களா? இது கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டுடலாங்க. தழை போட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கிங்க. இப்போ சாப்பிட்டு பாருங்கள். அடிக்கடி இதே போல் ஒரு சட்னி செய்வீங்க நீங்கள். அவ்வளோதாங்க, குப்பைமேனி mooligai chutney ரெடி. அப்படியே சாப்பிடலாம். இப்போது பல நன்மைகள் உண்டு இதில். ஓகேங்களா? சூப்பராக சூப்பராக குப்பைமேனி சட்னி ரெடி ஆகிடுச்சு. அப்படியே சாப்பிட்டு பார்த்துடலாம். குறகுறப்பாக இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்குது, ஹெல்த்தியாகவும் இருக்குது, ரொம்ப நன்மைகளும் இருக்குது. ஓகேங்களா? சாப்பிட்டு பார்த்துடலாமா? இப்போது குப்பைமேனி இலை இருந்தால் நீங்களும் இதே போல் ஒரு சட்னி செஞ்சு பாருங்கள். வேறு லெவலில் டேஸ்ட்டுங்க. அடுத்த முறை இதே செய்வீங்க, அவ்வளோ அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? நோய் சக்தியும் அதிகமாக இருக்குது, சளி பிரச்சனை தீரும், உடம்பு சரியில்லைன்னா பிரச்சனை தீரும், நெஞ்சு சளி, இருமல், பல காய்ச்சல் எல்லாமே தீரக்கூடியது தான் இந்த குப்பைமேனி இலை சட்னி. ஓகேங்களா? களிக்கு, தோசைக்கு, இட்லிக்கு எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம். வேறு லெவல். சாப்பிட்டு பார்த்துடலாங்களா? சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குங்க சட்னி. குப்பைமேனி சட்னி அவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸ் சூப்பராக இருக்குது. ஓகேங்களா? இந்த குப்பைமேனியில் பெனிஃபிட்ஸும் நிறைய இருக்குது. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல நன்றி, வணக்கம். குப்பைமேனி இலை இருந்தால் இப்படியே செஞ்சு பாருங்கள், வேறு லெவல் தான் இருக்கும். செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அடுத்த முறை இந்த வீடியோ பார்க்கும்போது நீங்கள் கமெண்ட்டில் சொல்லி நாங்களும் செஞ்சும் சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி பண்ணுவீங்க. அப்படி ஒரு டேஸ்ட்டு, அப்படி ஒரு ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ். ஓகே காய்ஸ், அதாவது இந்த குப்பைமேனி மருத்துவ குணத்தை பற்றி பார்த்தலாம். குப்பைமேனி சட்னி மருத்துவ குணத்தை, குப்பைமேனி செடியின் மருத்துவ பயன்களை தெரிந்து கொள்ளலாம் விரும்புபவர்கள். குப்பைமேனி செடி ஒரு மருத்துவ மூலிகை. இது தோல் நோய்கள் மற்றும் மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகளுக்கு மருந்தாக உதவுகிறது. குப்பைமேனி செடியின் இலைகளை கொண்டு தயாரிக்கப்படும் சட்னி செரிமானத்தை மேம்படுத்த, உடல் வலிமை குறைக்கவும் உதவும். குப்பைமேனி சட்னியின் மருத்துவ பயன்கள். சரும பிரச்சனை. குப்பைமேனி இலையின் உள்ள பாக்டீரியா எதிர்ப்பு மற்றும் பூஞ்சை எதிர்ப்பு பண்புகள் தோல் அரிப்பு, தோல் அலர்ஜி மற்றும் முகப்பரு போன்ற பிரச்சனைக்கு குணமாக்கப்படுகிறது. செரிமானம். குப்பைமேனி சட்னி செரிமானத்தை மேம்படுத்த, மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகள் நீ நீக்க உதவும். உடல் வலி. குப்பைமேனி இலைகள் உடலில் ஏற்படும் வலிமை போக்க உதவும் ஏற்படுத்துகிறது கூ கூறப்படுகிறது. நச்சு நீக்கம். குப்பைமேனி செடி உடல் உள்ள நச்சுக்களை வெளியேற்ற உதவும். வயிற்றில் புழுக்கள். குப்பைமேனி இலைகளை விளக்கெண்ணெயில் கலந்து சாப்பிட்டால் வயிற்றில் புழுக்கள் வெளியேற உதவும் என்று தமிழ் கூறுகின்றனர்கள். காய்ச்சல். குப்பைமேனி இலைகளை காய்ச்சலுக்கு மருந்தாக பயன்படுத்தலாம் என்று சில குறிப்புகள் தெரிவிக்கின்றன. சட்னி தயாரிக்கும் முறை. குப்பை குப்பைமேனி இலை நன்கு கழுவி சுத்தம் செய்து மற்றும் பொருள்களுடன் சேர்த்து அரைத்து சட்னி தயாரிக்கலாம். குறி குப்பைமேனி செடி பயன்படுத்தும் முன்பு மருத்துவரை அணுகி ஆலோசனை பெறுவது நல்லது. சிலருக்கு குப்பைமேனி ஒவ்வாமை ஏற்படுவதால் எனவே ஒவ்வா ஒவ்வாக பயன்படுகின்ற நல்லது. குப்பைமேனி வந்து நாங்களாம் எவ்வளோ பயன்படுத்தியிருக்கோம். சட்னியா, துவையலா, ஊறுகாயா, ஜூஸா, பெரட்டலா, அப்படி பல ரெசிபிகள் செய்திருக்குங்க. ஓகேங்களா? பல ரெசிபி செஞ்சு சாப்பிடுவோம். பெரட்டல் கூட செஞ்சுருவோம். அதுமாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. வேறு லெவல். இப்போ சட்னி இட்லி போட்டு சூப்பராக களிக்கு சட்னி போட்டு சூப்பராக சாப்பிடலாம். இப்போது அவ்வளோதாங்க. களி போட்டு நானும் எப்பயுமே ஒன்று ரெண்டு தான் சாப்பிடுவேங்க. இந்த சட்னி சூப்பராக டேஸ்ட்டாக அருமையாக இருக்குங்களா? மூணு உருண்டை ஒரே டைம் சாப்பிட்ருவேன். ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டு அவ்வளோ அருமையாக இருக்கும். ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. ஓகேங்களா? அப்படியே சாப்பிட்டு பார்த்துடலாம். களிக்கும் சட்னியும் வேறு லெவல் டேஸ்ட்டுங்க. நீங்களும் முடிஞ்சால் குப்பை மீன் இருந்தால் இதே போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் வாங்க. Okay guys.